ஜானு வந்து சிபிக்கிட்ட ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க, அதெல்லாம் தப்புடான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றும் பண்ணலையே. சரி நான் இப்போ வந்துட்டு வீட்டுக்கு தான் போக போகிறேன், எங்கேயும் வண்டியெல்லாம் இடிக்க மாட்டேன், நேராக வீட்டுக்கு தான் வருவேன். சரி நீங்களும் வந்துடுங்க ஜானுமா அப்படின்னு சொல்லிட்டு நேராக தமிழ் ஏறி உட்காரு அப்படின்னு கோவமாக அதட்ட தமிழும் பயந்துக்கிட்டு போய் உட்காடுறாங்க. அப்புறம் இங்கே ஜானு எல்லாருமே வந்துட்டுருக்காங்க வீட்டுக்கு. இன்னும் சிபி வரலையேன்னு எல்லோரும் யோசிச்சுட்ருக்கு, என்னாச்சு ஏதாச்சுன்னு. அதெல்லாம் கரெக்டாக வந்துடுவான், நீ கவலைப்படாதுன்னு ஜானு சொல்லிகிட்ருக்காங்க. கரெக்டாக சிபி வந்துடுறாரு. சத்தம் கேட்டு எல்லாருமே போகிறாங்க. என்னது இது, நீ வந்து இப்போ மிஸ்ஸஸ் தமிழரசி சிபி சக்கரவர்த்தியாச்சு, உனக்கு அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணணும்ல, நீ இந்த வீட்டில் வேலை செய்யலைல்ல, உன்னை வர வைக்கணும்ல, ஒரு நிமிஷம் இருன்னு அவங்க வீட்டு வேலைக்காரங்களை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு ஆரத்தி எடுத்துகிட்டு வாங்க, ஆரத்தி எடுக்கணும்லன்னு சொல்கிறாங்க. உடனே அவங்களும் போய் எடுத்துகிட்டு வராங்க. கொடுங்க நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இதுவும் வந்துட்டு பற்ற வச்சு இவரே வந்துட்டு தமிழுக்கு வந்து ஆரத்தி எடுக்கிறாரு. அதை பார்த்து எல்லோரும் ஷாக்கில் இருக்காங்க. நீ போ, வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளே போ அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் வந்துட்டு போகிறாங்க. உடனே தட்டை தூக்கி கீழே விசிறி அடிக்கிறாரு. தமிழ் பயந்து போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு அடுத்தது என்ன, அடுத்த சடங்கு பண்ணோம்ல, என்ன பண்ணோம் முத்தம்மா வாங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள், நீங்கள் தானே இந்த வீட்டில் பெரியவங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. முத்தம்மா வந்துட்டு பயந்துக்கிட்டே இருக்கிற, வெளிநாட்டில் இருக்க எனக்கே தெரியுது, உங்கள் யாருக்கும் தெரியலையா, போயிட்டு பாலும் பழமும் எடுத்துகிட்டு வாங்க, போங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் பயந்துக்கிட்டே நின்றுட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். அப்புறம் பாலும் பழமும் எடுத்துகிட்டு வந்தாங்க. பழம் எடுத்து இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் வந்து எனக்கு வேணான்னு சொல்கிறாங்க. சாப்பிடுன்னு சொன்னேன், அப்படி சாப்பிட்றியா அப்படின்னு கத்துறாங்க. அப்புறம் அவங்களும் வாங்கி கையில் வச்சுக்கிறாங்க. அப்புறம் பால் எடுத்து குடிக்க சொல்லி சொல்கிறாங்க. அப்புறமா அவங்களும் கொஞ்சம் குடிச்சிட்டு கொடுக்குறாங்க. அப்படியே அதை வாங்கி தொம்முன்னு சிபி வந்துட்டு கீழே போடுறாரு. அவ்வளோதான், சடங்கெல்லாம் ஓவர், முடிஞ்சிச்சு, எல்லாம் டன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்ன, ராத்திரிக்கு வந்துட்டு எனக்கு இன்றைக்கி ஃபஸ்ட் நைட்டில் எல்லாம் ரெடி பண்ணிடுங்க, கரெக்டாக ரூமை சரியாக டெக்கரேட் பண்ணிடணும், இல்லை எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த சிபியோட அம்மா பயந்து போய், அத்தை இவன் இந்த மாதிரி ஆகிறதுக்கு காரணமே நீங்கள் தான் அத்தை, தேவையில்லாமல் இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு இப்போ எவ்வளோ கஷ்டம் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எது கஷ்டம், எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு ஜானு சொல்ல, இங்கே பாருங்கள் எனக்குமே இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, யாருக்குமே விருப்பம் இல்லாத கல்யாணத்தை தான் நீங்கள் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஜானுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அப்படியே குழம்பி போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே ரூமுக்கு வந்துட்டு தமிழ் போகிறாங்க. ரூமெல்லாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்கு. சிபி வந்துட்டு இனிமேல் உனக்கு தினம் தினம் டார்ச்சராக தான் இருக்கும், ஒழுங்காக இங்கேருந்து வெளியே போன்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி ரூமுக்கு வெளியே இருந்து தள்ளி விடுறாங்க. அப்படியே தமிழ் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இவனை எப்படியாவது சரி பண்ணணும், எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு ஜானு ஒரு பிளானை போட்டுட்ருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.